அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ, எதால வரீங்க? நீங்கள் அப்படியோ பீச் ரோட்டுக்கு வந்து மையவாடிக்கு முன்னுக்கு ஒரு ரோட்டு ஒன்று இருக்கு. அந்த ரோட்டால திரும்ப நான் வந்துட்டு என்னன்னா ஒரு சிவப்பு ஷர்ட்டு, சிவப்பு சாரன், சிவப்பு சைக்கிள், இதில் நிற்கேன். நின்றோன்னா அந்த ஸ்பாட்லேயே நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னா அவர் பக்கத்தில் இருக்கு வளவு. நீங்கள் வாங்க, டக்குன்னு வாங்க.
என்ன இவர் பசில் போச்சு அவட நிற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
என்ன இவ்விடத்துல?
இவ்விடத்துல என்னண்டா, நம்மளோட ஊருக்கு இருக்காரு ஒரு பாட்டி ஒன்று, ஒரு வெளியூர் பாட்டி அவங்க. நம்மளோட ஊருக்கு அமைச்சனால கிடக்க வலை கொண்டு போகணும், வலை கொண்டு போகணும்னு ஒரு நாலஞ்சு வளவு காட்டினு ஒன்று பிடிக்கல. இன்றைக்கு இந்த வளவை காட்டி மடக்கி போட்டு இன்றைக்கு ஒரு ஆடு ஒன்று அறுத்து விடுறதான். அது என்ன மண்ணாங்கடி கிடக்கு, எத்தனை வளவு காட்டிட்டேன்னு எவ்வளோ ஓட்டம் ஓடிட்டேன்னு தெரியுமா? அவனெல்லாம் வந்து அவன் எப்படி எடுப்பான், இந்த வளவு எடுப்பான், ரோட்டோர வளவு ஒன்று முடிச்சான், இதை எடுப்பேன்.
எடுப்பான்.
கடைசியா இதை எடுக்கலையேண்டா, வளவு ஒன்று இருக்கு, மொத்தமாக 5 ரூபா தான் அந்த வளவு காட்டி. இந்த வளவு கொடுத்தா ஒரு ஆடு ஒன்று தான்.
என்ன வார பாட்டியா?
வெளில வேணும்ல வருவாளே.
வெளில வேணும்னு.
ரைட், அவர் தான் அண்ணா ரைட், அதான் ஜாமா, அதான் ஜாமா, அவர் தான், வாங்க, வாங்க.
இங்க, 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 இங்க வாங்க.
வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜியார். இப்ப அந்த கோல்ல பேசின நீங்க அண்ணனே?
ஓ, வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் தான் பேசினேன். வாங்க, வாங்க, வாங்க. யார் உங்களுக்கு தானே வளவு?
வளவு நமக்கு தான்.
வாங்க. அந்த ஏன் நாலு வளவை காட்டுனேன், உங்களோட ஆள் வந்தாருன்னு சொல்லி பேரை சொல்லி தான் காட்டுனேன், அதுவும் பிடிக்கலன்னு.
இதுல காசு எல்லாமே இல்ல, இதுதான் பேங்க்ல இல்ல. ஆ?
இந்த வாங்க, வளவை காட்டுறோமா?
அந்த வளவு இதுக்கு 35 லட்சம் நான் எடுத்துட்டு வந்தேன். 40, 35க்குள்ள இருக்குதானே எல்லா காசும்?
வாங்க போஸ், வாங்க, வாங்க போஸ். வளவை பார்ப்போம், வாங்க. வளவு. ஆனா வளவு உண்டு, சூப்பர் வளவு போஸ். தரமான வளவு உண்டு.
இந்த
சரியா? ஓ, நல்ல வளவு.
ஓ, இதா.
அத்திவாரம் ஒன்று போட்டிருக்கி.
ஓ.
சரியா?
ஓ.
அத்திவாரம் போட்டிருக்கி. இந்த இருக்கு, அதுல இருந்து இதான் எல்லை. இந்த இருக்கிற கணு தான் எல்லை.
ஓ.
பாருங்க.
ஓ.
இந்த வளவு அவ விக்கிறல விக்கிறல போட்டிருந்தேன். நிறைய பேரை நேரத்தோட வந்து கூட்டி கொண்டு வந்து காட்டி கொடுங்க. இப்ப என்னண்டா, அவக்கு ஆறு பொம்பளை புள்ளி, புருஷனார் இல்லை. இப்ப எப்படியும் குடும்பத்துல உதவியும் இல்லை. இந்த வளவை வித்தா தான் அவ பிள்ளையை கல்யாணம் முடிக்கணும். கல்யாணம் பேசிட்டா. இது 40 லட்சம் ரூபா வளவு. நல்லா கேட்டுக்க, 40 லட்சம் ரூபா வளவு. நான் இதை அரைக்கரைவாசிக்கு முடிச்சு தருவேன். நமக்கு ஒரு 2 ரூபாய் தள்ளணும் நீங்க. 2 லட்சம், 2 ரூபாய் இல்ல, 2 லட்சம். 2 ரூபாய் என்ன 2000 கேட்க நினைப்பீங்க.
என்ன 40 லட்சம் ரூபாயோட வளவை? ஓ, 40 லட்சம் ரூபாயோட வளவை 25க்கு நமக்கு அணைச்சி தருவாரான்னு 2 லட்சம் கேட்காரு.
லாபம் தானே, நம்ம கையை கொடுத்து போட்டு நம்ம இது செய்யறது நல்ல போல.
என்ன செய்வோமா?
மொத்தம் நல்ல கொண்டு வந்து இடமும் நல்ல பொட்டான இடம் தானே இது.
ஓ.
ஓ, ஐயாவடிக்கு எதுக்கு இப்படி ரோட், மெயின் ரோட் ஞாபகம் நல்ல இடம்.
என்ன 2 லட்சம் கூட இல்லையா புரோக்கருக்கு?
கொடுத்து நம்ம எடுக்கத்தானே, அவன் எப்படி எடுக்கத்தான், நல்ல இடம் இது.
உடனே என்ன அப்ப விஷயத்தை பேசி முடிப்போமா? அப்ப இந்த இது உறுதி காணி தானே அது?
ஒரிஜினல் உறுதி, 60 வருஷம் வரலாறு. சேவியர் சகலதும் பக்கா வரைக்கும். இப்ப மகளை கல்யாணம் முடிக்கிற அவசரத்துல இருக்கா. எனக்கு இப்ப என்ன பிரச்சனைனா நீங்க எடுத்து போடுங்க.
நீங்க ஒரு இங்க பாருங்க, 40 லட்சம் சொல்றீங்க.
கொஞ்சம்
25க்கு சரியா முடிச்சு தருவீங்களா உங்களுக்கு? நான் நீங்க கேட்ட 2 லட்சம் தான்.
ரெண்டு ஷுவர் நான் முடிச்சு தருவேன். நீங்க 25க்கு இதை எடுத்து போடுங்க. உங்களுக்கு ஒரு எடுத்து போட்டு ஒரு 2 மாசத்தால இதை ஒரு 35க்கு நான் வித்து தருவேன்.
உண்மையா தானே?
நான் வித்து தருவேன் 35.
சரி, ஓகே. அப்ப நாம இன்னைக்கு போம், லோயர்ட்ட போம்.
சரியா? லோயர்ட்ட போவோமே.
சரி.
நான் இப்ப அவங்களையும் கால் பண்ணி வர சொல்றேன்.
ஆ, சரி.
கொஞ்சம் நில்லுங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஆர் பாத்துமா ராத்தா பேசுறேன். ராத்தா, வளவு ஓகே ஆயிட்டு. ஓ, அவங்க இப்ப காசோட வந்துட்டாங்க. ஆனா விலை அந்த விலை இல்ல ராத்தா, நான் சின்ன மாதிரி தான் முடிச்சிருக்கேன். நீங்க 30 கடைசி பேசி தரீங்கன்னா 25 ரூபாய் பேசியிருக்கேன். ஓமண்டா இவரத்துக்கு விஷயம் முடியும். ஓ, 25 ரூபாய்க்கு ஒருத்தருக்கு பேசியிருக்கேன். ஓமண்டா இவரத்துக்கு விஷயம் முடியும். இல்லைன்னா நீங்க விற்க மாட்டீங்க. இந்த மகள் கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. இல்லைன்னா வேற ஒரு வளவு இருக்கு, நான் கூட்டி கொண்டே காட்டினவர் காட்டி எப்படி நான் வளவு முடிச்சு கொடுப்பேன். ஓமண்டா தான் நீங்க சொல்லணும். அப்ப இதுக்கு ஓகே தானே? ஒத்துக்கிறீங்கதானே? சரி, அப்ப நீங்க நம்முடைய லோயர்கிட்ட வாரீங்களா? ஆட்டோ ஒன்று எடுத்து லோயர்கிட்ட வாங்க, நான் லோயர்கிட்ட அவங்கள கூட்டிட்டு வரேன். சரி, சரி, இன்ஷா அல்லாஹ் நீங்க வாங்க, நான் இதால வரேன்.
என்னடோ வாகன ஞாபகம் கூட அன்னைக்கு என்ன கேஸ்?
என்ன கேஸ் இது? இது நம்ம பசில் டீமோட பைக் மாதிரி இருக்கு.
இது மயன் மையவாடிய பேசி குடுக்குற என்ன சரியா?
டேய், இவன் ஊருக்கு வளவெல்லாம் வித்து தின்னுட்டான்.
மாயன் ஒரு வளவு இல்லம்மா உனக்கு ஒண்ணும்.
மையவாடிக்கு முன்னுக்கு வந்து நின்று மையவாடியை பேசி விற்கிறேன். நம்ம மர ரோட் நம்ம வெறிஞ்சு இந்த நெருப்புலாம் பார்த்து வைக்க நம்மள இங்க புதைக்கிறதுக்கு பாரு.
என்ன கேஸ் எனக்கு?
இது என்ன கேஸ் பாப்போம்.
போய் ஆளை சந்திப்போம். வளவு வாங்க வந்தவர
வா, வா, ஆளை பாப்போம், ஆளை பாப்போம். ஆள் காசுக்காரன் மாதிரி எல்லாம் ஏமாத்துறான் போல ஆள்.
நல்ல ஒரு துண்டு.
சரி, சரி, வழங்குதா?
நம்ம அவனுக்கு ரெண்டாவது கொடுத்து போறான் ப்ரோ.
அவனுக்கு ஆறு புள்ள இருந்தா என்ன, 10 புள்ள இருந்தா
நம்மளுக்கு நல்ல ஒரு துண்டு உண்டு. இதை நான் விடப்படான். இது பாருங்களா, அந்த மெயின் இதை பாத்தீங்களா? அடுத்த ஒரு கடை ரூம் ஒன்று அடிச்சு அங்க ஒரு பெரிய ஹோல்சேல் கடை ஒன்று அடிச்சு ஒரு ஓ, நான் ஃபசிலுக்கு, அவன் புரோக்கர் ஃபசிலுக்கு ஒரு ரெண்டை கொடுத்தாலும் நம்ம பிரச்சனை, நம்மளுக்கு லாபம் தான்.
நெல்லு மூட அடுக்குறேன்.
நம்ம அதில் கேஸ் என்னன்னு பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ்.
விஷயத்தை இன்னைக்கு செஞ்சிடணும், சரியா?
டேய், இல்லாட்டி சொன்னீங்கன்னா மத்தவன் கை மாறிடுவான், மர சிக்கலாயிடும்.
இதான் வளவு வாங்க வந்தாக்க சரியே. காக்கோ.
ஓய்.
எந்த இடம் காக்கோ நம்ம?
வளவு வாங்க வந்து.
யார் புரோக்கர் யாரோ?
பசில் புரோக்கர்.
அந்த நல்ல ஆள் தான் கொண்டு வந்தீங்க. எந்த வளவை பேசினீங்க அவரு? காக்கா, இது என்ன காக்கா துண்டு? நான் காட்டுறேன் வா காக்கா துண்டு உனக்கு. சட்டப்படி துண்டு. இது என்ன காக்கா?
அந்த இடமா?
நம்ம இடம் ஒன்று. வா போ. வா காக்கா போ.
இடம் ஒன்று.
வா காக்கா. இந்த தங்க காக்கோ வா காக்கா நம்ம போ. காக்கா, என்னண்டா காக்கா வந்துகிட்டு நம்மள பசில் புரோக்கர் இருக்கார்லோ, பாலமுனையில கிடந்த அம்பட்டு வளவையும் வெளியூராருக்கு வித்துட்டாரு காக்கா. இப்ப இருக்கிறேன்டா தங்கமான வளவுண்டா காக்கா, இது மட்டும் தான் இருக்கு.
இது மையவாடியா?
என்ன இருக்கிற என்ன பெரிய
மையவாடி நாங்க வாங்கி என்ன செய்யாம்பி?
என்ன நீ கதைக்கிற கதை? இப்ப ஊர்ல வளவு இல்ல, இது மட்டும் தாங்க கிடக்கு.
அந்த
மட்டும் தான் கிடக்கு. அந்த எல்லாத்தையும் வித்து தின்றான.
எல்லா வளம் வித்துடா. இந்த ஜனாசா நல்லடக்கம் செய்யற வளம் வாங்கி என்ன செய்ய?
எல்லாம் ஊட்ட கட்டிட்டு நீ என்ன செய்ய?